This video sponsored by School of Business Organization Private Limited. Location Tiruvannamalai. This is a digital marketing and service based company.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி என்ன வீடியோ பதிவு பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளைகள் அனைவரையும் திருமணம் முடித்து கொடுத்த பணியிலிருந்து ஓய்வு பெற்ற மூத்த குடிமக்கள் வாழ்வின் கடைசி காலத்தில் பின்பற்ற வேண்டிய கடைசி 10 கட்டளைகள் பற்றி ஒரு சில விஷயங்கள் இந்த வீடியோ மூலம் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள். 1. எந்த நிலையிலும் உங்கள் வாழ்வின் கடைசி பகுதியில் உங்கள் பிள்ளைகளுடன் சேர்ந்து வாழ நினைக்காதீர்கள். உங்கள் சுதந்திரம் அனைத்தும் பறிபோகும். உங்கள் பேரக்குழந்தைகள் மேல் உங்களுக்கு எவ்வித உரிமையும் இல்லை என்பதை மறக்க வேண்டாம். குழந்தை வளர்ப்பில் மகனுக்கோ அல்லது மகளுக்கோ எவ்வித அறிவுரையும் சொல்லாதீர்கள். உங்கள் அறிவுரை மற்றும் அனுபவங்களை அவர்கள் மதிக்க மாட்டார்கள், மதிக்க தெரியாது. 3. விலகியே இருங்கள், உறவுகள் இனிமையாக இருக்கும். என் பிள்ளை, என் பிள்ளை, என் பிள்ளை என்று பதறாதீர்கள். சிறகு முளைத்த பறவைகள் அவர்கள் என்பதை நினைத்து அமைதியாக இருங்கள். 4. பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை. கையில் பணம் இல்லாவிட்டால் உங்கள் பிள்ளைகள் வீட்டில் வளர்க்கப்படும் நாய்க்கு தெரியும். மதிப்பும் மரியாதையும் உரிமையும் உங்களுக்கு நிச்சயம் இருக்காது. சேமிப்பு மற்றும் உங்கள் சுய சம்பாத்திய சொத்துக்களை உயிருடன் இருக்கும் வரை யாருக்கும் பகிர வேண்டாம். முழுவதும் பகிர்ந்தால் நீங்கள் நிற்க வேண்டியது நடுத்தெருவில்தான். 5. காலம் முழுவதும் அவர்கள் உயர்வுக்காக பாடுபட்டு பல இழப்புகளை சந்தித்து இருப்பீர்கள். அவற்றை சொல்லிக்காட்ட வேண்டாம். உங்கள் கடமையை செய்தீர்கள், அவ்வளவே. 6. கூட்டு குடும்பம் வாழ்வு சிதைந்து போன தலைமுறையில் வாழ்கிறோம் என்பதை மறவாதீர்கள். தேவைப்பட்டால் வருடம் ஒரு முறை சென்று பேரன் பேத்திகளுடன் சந்தோஷமாக இருந்து வாருங்கள். அங்கே அதிகம் தங்க வேண்டாம். 7. எந்த நேரத்திலும் உங்கள் மருமகள் முன் உங்கள் மனைவியை அல்லது கணவனை விட்டு கொடுத்து பேசாதீர்கள். உங்கள் இருவரில் ஒருவரை யார் குறைத்து பேசினாலும் எதிர்குரல் கொடுங்க.
பிள்ளைகள் வீட்டிற்கு சென்றால் கூடவே உங்களுக்கு தேவையான மருந்து, மாத்திரை, எண்ணெய், பவுடர், சீப்பு, சோப் போன்றவற்றை எடுத்துச் செல்லுங்கள். 8. அவர்களின் ஆடம்பர வாழ்வை விமர்சிக்க வேண்டாம். சேமிப்பின் அவசியம் பற்றி அவர்களிடம் சொல்லி அவமானப்படவும் வேண்டாம். அவர்கள் வாழ்வது உங்கள் வாழ்க்கை போல் போராட்டம் வாழ்க்கை இல்லை. நவீன கார்ப்பரேட் வாழ்க்கை. நீங்கள் 1000 ரூபாய் பெரிதாக நினைத்தவர்கள் அவர்கள் லட்சங்களை புரட்டி பார்ப்பவர்கள். எனவே சூரியனுக்கு டார்ச் அடிக்காதீர்கள். 9. அதிகம் பாசம் ஆசை வைத்தால் அதுவே மோசம். அவர்கள் குழந்தையை அவர்களே கவனித்துக் கொள்வார்கள். உங்கள் அறிவுரைகளை தவிருங்கள். 10. உங்களை விட அறிவிலும் திறமையிலும் அவர்கள் சிறந்தவர்கள் என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள். அல்லது நீங்கள் முட்டாளாகவே நடியுங்கள். அப்பொழுதுதான் பிழைப்பீர்கள். அதிக அறிவுரைகள் இக்கால சந்ததியினருக்கு அறவே பிடிக்காது. நீங்கள் நன்கு படித்திருந்தாலும் நல்ல பதவியில் ஓய்வு பெற்றிருந்தாலும் அவர்கள் முன் நீங்கள் தற்குறிகளே, தலையாட்டும் பொம்மைகளே. அதனால் நீங்கள் இயல்பாகவே செயல்படுங்கள்.
ஓகே, இந்த வீடியோ அவ்வளவுதான். இந்த வீடியோ காணொலி மூலம் யாருடைய மனதும் புண்படும் மாதிரி நான் பேசியிருந்தால் தயவு செய்து என்னை மன்னிக்கவும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you friends.